கீற்று பின்ன தெரியாதவங்க ஈஸியாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கீற்று பின்ன கற்றுக்கலாம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போ வந்து பச்சை மட்டை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கீற்று பின்ன ஆளே கிடைக்கல. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருந்த ஒரு வயசான பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மட்டை பின்னுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மட்டை பின்ன ஆரம்பித்தோம். ஸோ அவங்க வந்து எனக்கும் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஒரு மட்டை விட்டு ஒரு மட்டையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாற்றி மாற்றி வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த மட்டையை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடணும். ஸோ இது வந்து பார்த்துட்டுனா ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப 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 ஈஸி. இதோட மெத்தடை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸி இந்த கீற்று பின்னுறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக தென்னந்தோப்பு வச்சிருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பார்த்துருப்பாங்க. வந்து பார்த்துட்டுனா எல்லாருமே பின்னுவாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கீற்று வந்து பார்த்தீங்கன்னா பின்னுவாங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பீடாகவும் அவங்களாம் பின்னுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து பின்னாதான் அவங்களுக்கான கூலி வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ட்ரைனிங் எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஸ்பீடாக பின்னுவாங்க. ஸோ இவங்க பின்னுறாங்க. ஆனால் என்னால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடாக பின்ன முடியல. ஏன்னா நான் வந்து முதல் தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீற்றை வந்து பின்ன கற்றுக்கிட்டதுனால. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக பின்னாங்க. முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறப்ப ரெண்டு மட்டை விட்டுட்டு மூணாவது மட்டையை தான் அப்படி உடச்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீற்றில் வந்து பார்த்தீங்கன்னா சொருவிக்கிட்டே வரணும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சொருவிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை விட்டு ஒரு மட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உடச்சி உடச்சி சின்னதாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீத்தை வந்து பார்த்தீங்கன்னா பின்னணும். ஒரு மட்டை உள் சைடும் ஒரு மட்டை மேலேயும் அப்படி அப்படியே மாற்றி மாற்றி போட்டோம் அப்படின்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கீற்று வந்துடும். ஸோ அது வந்ததுக்கப்புறம் இந்த நுனியில் இந்த மாதிரி கட்டுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்பவே ஈஸி. ஸோ நிறைய மட்டை இந்த சைடும் அந்த சைடு இருக்கிற மட்டையை அப்படியே ஒன்றா கோத்து ஸோ அப்படியே நெருக்கி விட்டுறணும். முதல்ல நெருக்கி விட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மட்டையை ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கட்டிட்டோம் அப்படின்னா கீற்று வந்து பார்த்தீங்கன்னா களையாது. ஸோ செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீற்று வந்து ரெடி ஆயிரும். ஸோ கீற்று பின்ன தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கீற்று பின்னலாம். ஸோ இந்த மெத்தேடு தான் கீற்று பின்னுறது. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. உங்கள் வீட்டு விசேஷம் நடந்துச்சு அப்படின்னா பச்சை மட்டை கட்டணும் அப்படின்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த முறையில் வந்து கீற்று பின்னி நடலாம். நீங்கள் கீற்று பின்னுவீங்களா அப்படின்னு கமெண்ட்.